மலர்பூர்ன்ற அமைதியான கிராமத்துல கிராமத்து மக்கள் ஆண்டுதோறும் ஆவலா காத்துட்ருக்க ஒரே பண்டிகைனா அது தீபாவளி தான். செல்வந்தரான ஜமீன்தார்ல இருந்து ஏழை குயவன் வரைக்கும் அனைவரும் மகிழ்ச்சியுடன் விளக்கெல்லாம் ஏற்றி அன்பு நிறைந்தவாறு கொண்டாடுவாங்க. அந்த கிராமத்துல மித்ரான்னு ஒரு பொண்ணு அவங்க எட்டு வயசு மகன் கண்ணனோட வாழ்ந்து வந்துட்டு இருந்தா. மித்ரா விளக்கு அப்புறம் சின்ன சின்ன மண் பொருட்கள்லாம் செஞ்சு விற்று வாழ்க்கையை நடத்தி வந்தாங்க. அவங்க வருமானம் அவங்க வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த வருஷம் தீபாவளி வர்றது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அந்த வருஷம் அவங்களுக்கு போதுமான வருமானம் இல்லாதனால புதிய ஆடைகளோ இனிப்புகளோ வாங்க முடியலை. ஒரு நாள் சாயங்காலம் மித்ரா சமைச்சிட்டு இருக்கும்போது கண்ணன் ரொம்ப நேரமாக அமைதியாக ஏதோ கேட்க வர மாதிரியே பாவனைகள் பண்ணிட்டு இருந்தான். இதை பார்த்தும் பார்க்காத மாதிரி இருந்த மித்ரா கொஞ்ச நேரம் கழிச்சு இப்படி கேட்குறா.
என்ன கண்ணா, பசிக்குதாப்பா உனக்கு? ரொம்ப நேரமா ஏன் என்னையே பார்த்துட்டு இருக்க?
ன்னு கேட்டா.
அம்மா, தீபாவளி வரப்போகுதுல்ல?
ஆமா, வரப்போகுது. அதுக்கு என்ன?
நம்ம தீபாவளி கொண்டாட மாட்டோமா? ஏன் இன்னும் இனிப்பு பண்டங்களும் புது ஆடைகளும் பட்டாசும் இன்னும் நம்ம வாங்கலை?
சற்று வருத்தத்தோட மித்ரா இப்படி சொல்றா.
நம்மளும் தீபாவளி கொண்டாடுவோம். ஆனா நம்மளால முடிஞ்ச மாதிரி எளிமையா தான்ப்பா கொண்டாட முடியும். இந்த வருஷம் வியாபாரம் சரியா நடக்கலன்னு உனக்கே நல்லா தெரியும்ல.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு புது ஆடைகளும் நிறைய பட்டாசும் வேணும். வாங்கி தரலன்னா நான் வீட்டுக்கே வரமாட்டேன்.
ன்னு அவங்க அம்மா கிட்ட கோச்சிட்டு ஓடிட்டான். மித்ராக்கு ஒரே வருத்தம் கண்ணனோட பிடிவாதத்தை நினைச்சு.
அடடா, நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம கதையை கண்டினியூ பண்ணலாமா?
கண்ணனும் அவன் நண்பர்கள் கூட விளையாட போனான். அங்க பசங்கெல்லாம் என்ன கேலி பண்றாங்கன்னு பாருங்களேன்.
இங்க பாருடா, கண்ணன் ஓசியில பட்டாசு வெடிக்க வந்துட்டான்.
என்ன கண்ணா, நீ இன்னும் புது ட்ரெஸ்ஸே வாங்கலையாமே? எங்க அப்பா டப்பா நிறைய பட்டாசு, முறுக்கு, அதிரசம்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்களே.
இப்படி நடந்துட்டு இருக்கும்போதே இன்னொரு பக்கம் மித்ரா தான் செஞ்ச அழகான விளக்கெல்லாம் எடுத்துட்டு வியாபாரம் பார்க்க போனான்.
விளக்கு வாங்க வாங்கம்மா, அழகான மண் விளக்குகள்மா, வாங்க வாங்க.
கத்தி கத்தி கூவி பார்த்தா. ஆனா யாருமே வரல. மித்ராக்கு ஒரே யோசனை, என்னடா யாருமே தாங்கிட்ட விளக்கு வாங்க வரமாட்டேங்கிறாங்களேன்னு. அப்போ அந்த வழியா காய்கறிகள் வித்துட்டு வந்த அக்காட்ட மித்ரா இப்படி கேக்குறா.
என்ன சாந்தி அக்கா, வியாபாரம்லாம் எப்படி போகுது?
தீபாவளி வருதுல்ல, அதான் நல்லா போகுது. எல்லார் வீட்டுக்கும் விருந்தாளி எல்லாம் வந்திருக்காங்க. அதான் நல்லா காயெல்லாம் விக்குது. உனக்கென்ன விளக்குலாம் அப்படியே இருக்கு?
என்னன்னே தெரியல, இந்த வருஷம் விளக்குலாம் விலைக்கே போகல.
ஒரே நஷ்டம்தான்.
எப்படி போகும்? இப்பெல்லாம் விளக்குலாம் ஏத்துறதே இல்ல யாரும். எல்லாரும் எல்இடி லைட்டு, அப்புறம் இன்னும் விதவிதமான மின் விளக்குகள்லாம் வந்துருச்சு. யாருக்கும் விளக்கேத்துற அளவுக்கு நேரமும் இல்ல, பொறுமையும் இல்ல. சரி, நான் வாரேன். காய்மா காய்.
மித்ராக்கு அப்போதான் அந்த விஷயம் புரிஞ்சுது. ஊர் முழுக்க எல்லார் வீட்லேயும் வண்ண வண்ண மின் விளக்குகள் அழகா பட்டாம்பூச்சி மாதிரி படபடன்னு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் கண்ணன் அவன் நண்பர்கள் விளையாடுறதை ஏக்கமா பார்த்துட்டு இருந்தான். இதை கவனிச்சிட்டு இருந்த அந்த ஊர் ஜமீன்தார் கண்ணனை பார்த்து வருத்தப்பட்டார். அப்புறம் என்ன பண்ணாருன்னு தெரியுமா?
ஓய் பசங்களா, நீங்களாம் ஜாலியா பட்டாசு வெடிக்கிறீங்களா? தீபாவளினா என்ன, நம்ம ஏன் தீபாவளி கொண்டாடுறோம்னு தெரியுமா?
தீபாவளினா முறுக்கு, ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிடணும், புது ட்ரெஸ் போடணும்.
ஹஹா, இங்க வாங்க, நான் உங்களுக்கு தீபாவளியோட கதையை சொல்றேன்.
எல்லா பசங்களும் ஆர்வமா வந்து உட்கார்ந்தாங்க. ஜமீன்தாரும் கதை சொல்ல ஆரம்பிச்சாரு. நரகாசுரன்னு ஒரு தீய அசுரன் இருந்தான். அவன் எப்பவும் சாகக்கூடாதுன்னு நினைச்சான். கடுமையான தவம் இருந்து பிரம்மா கிட்ட இருந்து சாகாவரம் வாங்கினான். அப்போல இருந்து தன்னை யாராலையும் அழிக்க முடியாதுன்ற கர்வத்துல மக்களையும் தேவர்களையும் கொடுமைப்படுத்தி பல்வேறு துன்பங்களையும் கொடுத்து வந்தான். நரகாசுரன் அட்டூழியம் தாங்க முடியாத தேவர்கள் மகாவிஷ்ணு கிட்ட போய் சரணடைஞ்சாங்க. அவன்தான் சாகாவரம் பெற்றவன் இல்லையா? அவனை அவன் தாயான பூமாதேவியால மட்டும்தான் கொல்ல முடியும். அதனால விஷ்ணு ஒரு தந்திரம் செஞ்சாரு. நரகாசுரனோட போரிட்டார் விஷ்ணு பகவான். அம்பு பட்டு மயக்கம் அடைஞ்ச மாதிரி கீழே விழுந்தார். இதை பார்த்த சத்யபாமா நரகாசுரனை போருக்கு அழைச்சாங்க. ஆனா சத்யபாமா தான் பூமாதேவியோட அவதாரம்னு தெரியாத நரகாசுரன் சத்யபாமா கூட போர் தொடுத்தான். சத்யபாமா விட்ட அம்புக்கு பலியானான். அப்போதான் சத்யபாமா அவனோட அம்மான்னு தெரிஞ்சது நரகாசுரனுக்கு. அப்போ நரகாசுரன், அம்மா, நான் மறைந்த இந்த நாள் மக்களோட மனசுல நிற்க வேண்டும். என் பிடியிலிருந்து விடுபட்ட இந்த நாளை தேவர்களும் மக்களும் சந்தோஷமா வெடி போட்டு இனிப்பு வழங்கி கொண்டாட வேண்டி வேண்டினான்.
என்ன பசங்களா, எதுக்கு தீபாவளி கொண்டாடுறோம்னு புரிஞ்சுதா? இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நாம மகிழ்ச்சி, நன்றியுணர்வு மற்றும் ஒன்று சேர்ந்து கொண்டாடுவது தான் உண்மையான தீபாவளி. ஃப்ரெண்ட்ஸ் கூட, ஃபேமிலி கூட நேரம் செலவு பண்றதுல தான் மனம் நிறைந்த சந்தோஷம் கிடைக்கும்.
இதை கேட்ட குட்டி பசங்க தலை குனிஞ்சிட்டாங்க. எல்லாரும் கண்ணன் கிட்ட மன்னிப்பு கேட்டு பட்டாசை எல்லாரும் பகிர்ந்து வெடிச்சாங்க. விளக்குகளை யாருமே வாங்காதனால மித்ரா சோர்வா உட்கார்ந்திருந்தா. அங்க வந்த கண்ணன்,
அம்மா, ஏன் சோகமாக இருக்கீங்க? எனக்கு புது ஆடைகள், பட்டாசு எதுவும் வேண்டாம். நீங்கள் சுட சுட செய்கிற ஜிலேபியே போதும்மா.
அவங்க அம்மாவை கெட்டி பிடிச்சான். மித்ராவும் கண்ணனும் சந்தோஷமா அழகான வண்ண வண்ண விளக்க வீடு முழுக்க ஏற்றி அழகுபடுத்திட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு அதிசயம் நடந்தது. கடவுள் நல்லவங்களை சோதிப்பாங்க, ஆனால் கைவிட்டுற மாட்டாங்கன்னு சொல்றது போல ஊர் முழுக்க கரண்ட் போயிடுச்சு. மித்ரா வீடு மட்டும் அகல் விளக்கால அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அதை பார்த்த ஊர் மக்கள் மித்ரா செஞ்ச மண் விளக்க வாங்கிட்டு போனாங்க. ஊரே வண்ண வண்ண விளக்கா ஜொலிச்சுது.
தீபாவளி என்பது வெறும் பட்டாசுகள், மின்விளக்குகள் பற்றியதல்ல. அது அன்பும் ஒற்றுமையும் பரவும் ஒரு சிறப்பு நாள். எந்த பண்டிகை நம்ம கொண்டாடினாலும் சரி, பெரிய கடைகள் அல்லது மால்களில் மட்டும் பொருட்கள் வாங்காமல் சாலையோரம் சிறு விற்பனையாளர்களிடமிருந்தும் வாங்குவோம். நம்மிடமிருந்து ஒரு சிறிய வாங்குதல் கூட அவர்களின் குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி அவர்களும் பண்டிகையை கொண்டாட உதவும்.
Thank you so much for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிட்டா நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கலாம்.